ஐநூறு ஆண்டு கால போராட்டத்தோட முடிவு தான் ayothi ramar kovil. ஜனவரி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ayothi ramar kovil கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற போகுது. ayothi ramar kovil கருவறையில் நிறுவ குழந்தை வடிவத்தில் உள்ள ராமர் சிலை தேர்வு செய்யப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் புதிதாக ராமர் கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் கட்டும் பணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கி மூன்று கட்டமாக நடைபெற்று வருது. ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிரதமர் மோடி அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரம் கோடி செலவில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. ayothi ramar kovil கருவறையில் நிறுவ ஐந்து வயது குழந்தை வடிவத்தில் உள்ள ராமர் சிலை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிலை ஐம்பத்தோரு அடி உயரத்தில் இருக்கும். முப்பத்தைந்து அடி தூர இடைவெளியில் நின்று பக்தர்கள் தரிசனம் செய்யலாம். இந்த சிலையை ஸ்ரீ ராம ஜன்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை நிர்வாகம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது. ராமர் கோவில் நிறுவ மொத்தம் மூன்று சிலைகள் செதுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அதிலிருந்து தான் இந்த குழந்தை வடிவ ராமர் சிலை தேர்வு செய்யப்பட்டுள்ளது. இந்த சிலையின் மீது ராமநவமி தினத்தில் சூரிய ஒளி ஐந்து நிமிடம் படும்படி கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த சிலையை ஜனவரி இருபத்தி ரெண்டு அன்று பிரதமர் மோடி அவர்கள் எடுத்து வந்து கோவில் கருவறையில் வழங்குவார். அதன் பிறகு பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. எழுபது ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட இந்த கோவிலின் நிலப்பரப்பில் எழுபது சதவிகிதம் இடம் பசுமையாக இருக்கும்படி அமைக்கப்பட்டுள்ளது. இரண்டு புள்ளி ஏழு ஏக்கர் பரப்பளவில் ராமர் கோவில் அமைந்துள்ளது. மூன்று அடுக்குகளாக ராமர் கோவில் பிரம்மாண்டமாக அமைய உள்ளது. முன்னூற்றி எண்பது அடி நீளமும் இருநூற்றி ஐம்பது அடி அகலமும் நூற்றி அறுபத்தி ஓர் அடி உயரத்தில் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ளது. ஸ்ரீ ராம ஜன்ம பூமி தீர்த்த கஷேத்ரா அறக்கட்டளை ayothi ramar கோவிலின் கட்டுமான சிறப்புகள் பற்றி வெளியிட்டிருக்காங்க. இது மூன்று தளங்கள் கொண்ட கோவிலாக கட்டப்பட்டிருக்கு. இதோட உயரம் மட்டும் நூற்றி அறுபத்தி ஓரு அடி. வட இந்திய கட்டிடக்கலையான நாகர் கட்டிடக்கலையை பயன்படுத்தி இந்த கோவிலை வடிவமைச்சிருக்காங்க. மொத்தம் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தூண்களும் நாற்பத்தி நான்கு கதவுகளும் இதில் இருக்குது. இதில் முதல் தளத்தில் ராமரின் அரசவை உருவாக்கப்பட்டிருக்கு. இங்கே ஐந்து மண்டபங்கள் இருக்குது. கோவில் சுவர்கள் மற்றும் தூண்களில் தத்ரூபமான கலைநயத்துடன் கூடிய கடவுள்களின் திருவுருவங்களும் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மாற்றுத்திறனாளிகள், முதியவர்கள் இவங்க எல்லாருமே ரொம்ப எளிமையாக வந்து செல்றதுக்கு வசதியாக சாய்தளங்கள் மற்றும் லிஃப்ட் வசதி கூட செய்யப்பட்டிருக்கு. கோவிலை சுற்றி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மீட்டர் நீளம், பதினான்கு அடி அகலம் என செவ்வக வடிவில் கோவிலின் சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. கிழக்கு திசையில் கோவிலின் பிரதான நுழைவு வாயில் அமைந்துள்ளது. கோவிலின் நான்கு முனைகளிலும் நான்கு கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன.
இராமாயணத்தை பொறுத்தவரை பகவான் ராமர் ரகு வம்சத்தை சார்ந்தவர் என கூறப்படுவதால் சூரிய பகவானுக்கு ஒரு முனையில் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவி பகவதி, விநாயகர், சிவன் ஆகியோருக்கு மீதி மூன்று முனைகளிலும் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. வடக்கில் அன்னபூரணி கோவிலும் தெற்கில் அனுமன் கோவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் அருகே சீதா தீர்த்த கிணறும் அமைக்கப்பட்டுள்ளது. ayothi ramar கோவிலில் இராமாயணத்தில் இடம்பெறும் முனிவர்களான மகரிஷி வால்மீகி, மகரிஷி வசிஷ்டர், மகரிஷி விஸ்வாமித்திரர், மகரிஷி அகஸ்தியர் ஆகியோருக்கும் இங்கு தனித்தனி கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பகவான் ராமர் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்த வேடர் குல தலைவன் குகனுக்கும் துறவி சபரிக்கும் ராமரால் சாப விமோச்சனம் பெற்ற தேவி அகல்யாக்கும் இங்கு தனித்தனியாக கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் ராவணன் சீதையை சிறைப்பிடித்து செல்லும் போது காப்பாற்ற முயன்று உயிரிழந்த ஜடாயுவையும் இங்கு மக்கள் வழிபட முடியும். இந்த கோவிலின் முக்கியமான சிறப்பு என்னவென்றால் இதன் கட்டுமான பணிகளுக்கு இரும்பு பொருட்கள் பயன்படுத்தப்படவே இல்லை. பழங்கால கட்டிடக்கலையையும் இக்கால நவீன வசதிகளையும் பயன்படுத்தி பல நூறு ஆண்டுகள் நிலைத்து நிற்க வேண்டும் என்ற நோக்குடன் மிகவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது இந்த ayothi ramar kovil. அஸ்திவாரம் செயற்கை வடிவிலான பாறையின் தோற்றத்தை போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. அடிபீடம் முழுக்க முழுக்க கிரானைட் கற்கள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கிரானைட் கற்கள் அனைத்தும் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா பகுதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்டவை ஆகும். இது தவிர கோவிலின் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம், கழிவு நீர் சுத்திகரிப்பு நிலையம், தீ விபத்து ஏற்பட்டால் தண்ணீர் கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள், மின் நிலையம் போன்றவையும் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலில் ஒரே நேரத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் பக்தர்கள் தங்கும் வசதியும் செய்யப்பட்டுள்ளன. ayothi ramar kovil கும்பாபிஷேகம் பக்தர்களை பொறுத்தவரையில் உணர்வு பூர்வமான தருணம் என்பதால் லட்சக்கணக்கானோர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. நமது நாட்டின் பிரதமர் முதல் அர்ச்சகர்கள், நன்கொடையாளர்கள், அரசியல்வாதிகள் என எட்டாயிரம் பேருக்கு ayothi ramar கோயில் அறக்கட்டளை சார்பில் அழைப்பிதழ்கள் அனுப்பப்பட்டுள்ளன. ayothi க்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வசதிக்காக இருநூற்றி ஐம்பது கோடி செலவில் புதிதாக விமான நிலையம் கட்டப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் ஐம்பதாயிரம் பேர் பயணிக்கும் திறனுடன் ரயில் போக்குவரத்து, நூறு பேரை அழைத்து செல்லும் வகையில் சரயு நதிக்கரையில் சூரிய மின்சாரத்தில் படகு போக்குவரத்து என பல்வேறு வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. ayothi ramar kovil கும்பாபிஷேகத்திற்காக நாட்டின் பல ஆறுகளிலிருந்து புனித நீர் அனுப்பப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் திருப்பரங்குன்றம் கோவில் சுனை மற்றும் பிற ஆறுகளிலிருந்தும் நீர் அனுப்பப்பட்டுள்ளது. நாமக்கல் கலைஞர்களின் கைவண்ணத்தில் உருவான பனிரெண்டு ஆலய மணிகளும் முப்பத்தி ஆறு பிடிமணிகளும் அயோத்தியில் எதிரொலிக்க உள்ளன. மூலவர் பிரதிஷ்டையின் போது பூஜையில் பயன்படுத்த ராஜஸ்தான் ஜோத்பூரில் இருந்து அறுநூற்று ஐம்பது கிலோ நெய் ஐந்து மாட்டு வண்டிகளில் சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் கடந்து கொண்டு செல்லப்பட்டது. இதேபோன்று பூஜைக்காக கம்போடியா நாட்டிலிருந்து மஞ்சளும் தாய்லாந்தில் இருந்து மண்ணும் அனுப்பப்பட்டுள்ளது.
ayothi Ramar கோவிலில் பிரதிஷ்டை செய்யும் ராமர் சீதா சிலை செய்ய சீதையின் ஜன்ம பூமியான நேபாளத்தில் இருந்து சாலிகிராம் எனப்படும் பாறைகள் கொண்டு வரப்பட்டன. இந்த சாலிகிராம் பாறைகள் என்பவை கிட்டத்தட்ட அறுபது மில்லியன் ஆண்டுகள் பழமையானதாகும். மைசூரை சேர்ந்த அருண் யோகிராஜ், கணேஷ் பட், சத்யநாராயண் பாண்டே ஆகிய மூவர் மட்டுமே இங்குள்ள அனைத்து சிலைகளையும் செதுக்கும் சிற்பிகள். அஷ்டதாதுக்களால் உருவாக்கப்பட்ட மணி இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பம்சமாகும். அஷ்டதாதுக்கள் என்பவை gold, silver, copper, zinc, lead, tin, iron, mercury என அனைத்தும் கலந்து உருவாக்கப்பட்டவை ஆகும். இதன் எடை மட்டுமே ரெண்டாயிரத்தி நூறு கிலோகிராம் ஆகும். இதில் ஒரு முறை அடிக்கப்படும் மணியின் சத்தமானது பதினைந்து கிலோமீட்டர் தொலைவு வரை கேட்கும் என்று கூறப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.